அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி, இப்போ தான் நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இன்றைக்கி பார்த்திங்கன்னா பிப்ரவரி மாதத்தின் முதல் நாள் வியாழக்கிழமை. வியாழக்கிழமை அப்படிங்கிறது குரு பகவானுக்கு, குபேரருக்கு எல்லாருக்குமே உகந்த நாள். நம்ம சேனலில் தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும், ஒவ்வொரு வாரம் வியாழக்கிழமையும் வியாழக்கிழமை என்று செய்யக்கூடிய பண வரவுக்குண்டான பரிகாரம் குறித்து நான் நிறைய போட்டுட்ருக்கேன். அந்த வகையில் பார்க்கும்போது சில்லறை காசுகளை வச்சு ஒரு பரிகாரம் காலையில் ஒரு வீடியோவில் போட்டிருந்தேன். மேலும் பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத முறை, அதாவது கையில் ஒரு குறிப்பிட்ட இடத்துல ஒரு இதை வரைவதன் மூலமாகவே நமக்கு பண வரவு உண்டாகும், தொழிலில் நல்ல முன்னேற்றம் உண்டாகும், லாபம் கிடைக்கும்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். ரெண்டுமே பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மெத்தடுன்னே சொல்லலாம். பார்க்காம இருந்தீங்கன்னா பார்த்து அதன்படி செஞ்சு பலனடையுங்க. இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீண்ட நாளாக நம்முடைய சப்ஸ்கிரைபர் ஒருத்தங்க கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. எனக்கு தெரியும், இந்த மாதிரி சில முக்கியமான நல்ல விஷயங்கள் சொல்லும்போது அந்த அளவுக்கு வீடியோ ரீச் ஆகிறது கிடையாது. இருந்தாலும் என்னால் முடிஞ்ச நல்ல பதிவுகள் மற்றவர்களுக்கு போய் சேரணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் சொல்கிறேன். அதனால இது தள்ளி தள்ளி போயிட்டே இருக்கக்கூடாது, இதை சொல்வதற்கே ஒரு பலன் உண்டு அப்படிங்கிறதுனால தான் நான் இந்த வீடியோ நான் போடுறேன். வீடியோ பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா செய்யுங்க, இல்லைன்னா பரவாயில்ல விட்டுருங்க. ஆனால் ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு வழிபாடுன்னே சொல்லலாம். பண வரவு கட்டாயம் அதிகரிக்கும். இதை செஞ்சு தோல்வி அடைஞ்சவங்க அப்படின்ட்டு ஒருத்தங்க இல்லவே இல்லை. பரம ஏழையாக இருந்தால் கூட இதை நீங்கள் செய்யும்போது நிச்சயமாக பணக்காரர் ஆவீங்க அப்படிங்கிறது உறுதியாக சொல்ல முடியும். நிறைய பேர் இன்றளவும் செஞ்சு பலனடைஞ்ச ஒரு முறை பற்றி தான் சொல்ல போகிறேன். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வியாழக்கிழமை அன்று செய்யக்கூடிய லக்ஷ்மி குபேரர் பூஜை தான். இப்போ மகாலட்சுமி தாயாருக்கு உரிய நாள்னு பார்க்கும்போது வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை நாள் தான் எல்லாருமே மகாலட்சுமி தாயாருக்கு பூஜை செய்வாங்க. ஆனாலும் வியாழக்கிழமை அன்று நீங்கள் பூஜையை செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு 2 மடங்கு பலன் அதிகமாகவே கிடைக்கும். ஏன்னா லக்ஷ்மி குபேரர்னு பார்க்கும்போது நமக்கு ஒரே நேரத்தில் 2 கடவுளினுடைய அருளும் ஒரு சேர கிடைக்கும். அதுக்காக தான் இந்த நாளை தேர்வு செய்ய சொல்கிறேன். மேலும் இந்த பூஜையை செய்ய விருப்பப்படுறவங்க மாலை 5 மணியிலிருந்து இரவு 8 மணிக்குள்ளே செஞ்சிடணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். மேலும் அந்த அன்னைக்கு வீட்டில் கண்டிப்பாக அசைவம் செஞ்சிருக்கக்கூடாது, சாப்பிட்ருக்க கூடாதுங்க. மேலும் பீரியட்ஸ் டைமில் பெண்கள் இதை செய்யக்கூடாது. வார வாரம் வியாழக்கிழமையுமே இந்த வழிபாடு முறையை செய்யலாம் அப்படிங்கிறதுனால இந்த வாரம் உங்களுக்கு ஏதேனும் தடைகள் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அடுத்த வாரம் வியாழக்கிழமை கூட செய்யுங்க. பௌர்ணமி நாளில் செய்யலாம். இதுக்கு ரொம்ப டீப்பான மெத்தடில் இருக்குது, நான் அவ்வளோவெல்லாம் சொல்லலை. ஈஸியாக எல்லாரும் டக்குன்னு செய்கிற மாதிரி ஒரு மெத்தடு தான் நான் சொல்லித்தர போகிறேன். அதுவும் இன்றைக்கி மாதத்தில் முதல் நாளாக இருக்கிறதுனால பண வரவிற்குண்டான ஒரு வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நிச்சயமாக நமக்கு நல்ல பலன் கிடைக்கும். மற்ற நாட்களில் செய்கிறதை விட இன்றைக்கி அதிகமாகவே கிடைக்கும். அதுக்காக சொல்கிறேன். இப்போ உங்கள் வீட்டில் மகாலட்சுமி தாயாருடைய படம் வச்சுருப்பீங்க இல்லையா, அதை எடுத்து தொடச்சி சுத்தம் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ பூஜை செய்யறதுக்குன்னு பார்த்தீங்கன்னா உகந்த திசை, அதாவது நீங்கள் கிழக்கு பக்கம் பார்த்த மாதிரி அமர்ந்துக்கணும். அந்த மாதிரி வந்து பார்த்துக்கோங்க. இப்போ பூஜை ஏரியா உங்களுக்கு பெருசாக இருந்துச்சு அப்படின்னா அங்கே வந்துட்டு நீங்கள் உட்காந்துக்கலாம். இப்போ நான் வீடியோ சொல்கிறேன்ல, இப்போ நீங்கள் கேளுங்க, அதுக்கு தகுந்த மாதிரி எந்த பிளேஸ் உங்கள் வீட்டில் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து கிழக்கு பக்கம் பார்த்த மாதிரி இருக்கணும். மகாலட்சுமி தாயாரினுடைய படம் மேற்கு பக்கம் பார்த்த மாதிரி இருந்தாலும் ஒன்றுமே தவறு கிடையாது. உங்கள் வீட்டில் லக்ஷ்மி குபேரருடைய படம் வச்சுருந்தீங்க அப்படின்னா அந்த படம் வந்து வடக்கு பக்கம் பார்த்த மாதிரி இருக்கணும். அதாவது அந்த படம் வந்து தெற்கு சோத்துல பதிச்ச மாதிரி வைங்க, வடக்கு திசையை பார்த்த மாதிரி இருக்கணும். கீழே வந்து ஒரு பச்சை நிறத்தில் இருக்கக்கூடிய விரிப்பை விரித்து வச்சு அதன் மீது இந்த மகாலட்சுமி தாயார் படத்தையும் லக்ஷ்மி குபேரர் படத்தையும் வந்து வைங்க. லக்ஷ்மி குபேரர் படம் இருந்துச்சு அப்படின்னா மகாலட்சுமி தாயார் படம் வைக்க தேவையில்லை, ஏதோ ஒன்று வச்சோம் அப்படின்னாவே போதும். அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 108 அப்படிங்கிற எண்ணிக்கையில் 1 ரூபாய் நாணயம் எடுத்துக்கலாம், இல்லைன்னா 5 ரூபாய் நாணயத்தை கூட எடுத்துக்கலாம். ரொம்ப சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா இப்போ இந்த காயினை வச்சு அர்ச்சனை வந்து செய்வோம். இப்போ நான்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி தான் வந்துட்டு செய்வேன். இப்போ 108 காசுக்கு நாங்கள் எங்கே போகிறது அப்படின்னு நினைக்கிறவங்கெல்லாம் நீங்கள் வந்து உங்ககிட்ட கையில் இருக்கிற எல்லா சில்லறை காசுகளையும் நான் காலையில் ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன் பாருங்க, அந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் வச்சிருங்க. அச்சதை இருக்கு இல்லையா, பச்சரிசியும் மஞ்சளையும் கலந்து செய்யறதுக்கு பேர் தான் அச்சதை. அதை வச்சே நீங்கள் வந்து 108 முறை அர்ச்சனை செஞ்சீங்கன்னா போதும். காசுகளால் பண்ணணும்ட்டெல்லாம் கம்பல்ஷன் கிடையாது. தீபாவளி அன்று இரவு இந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கிட்டாலும் சரி, நான் எல்லாரும் ஈஸியாக செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வந்து பெருசாக கொண்டு போகக்கூடாது. அதனால நீங்கள் வந்துட்டு பண அந்த காசு குவியல்களை வந்து லக்ஷ்மி தாயார் முன்பு வந்து நீங்கள் வச்சிருங்க. அச்சதையால் வந்து நீங்கள் அர்ச்சனை செஞ்சுக்கோங்க, சரிங்களா? இப்போ கட்டாயம் நமக்கு அவசியம் தேவைப்படுறதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு எந்திரம் வந்து தேவைப்படுது. குபேரர் எந்திரம் தான் அது. இது பார்த்தீங்கன்னா இப்போ ஆன்லைன் ஷாப்பிங்லேயே கிடைக்கிது. செப்பு தகடில் வந்து வரைஞ்சி வச்சுருப்பாங்க. அது உங்கள் வீட்டில் இருந்துச்சுன்னா நீங்கள் அதை பூஜைக்கு வந்து பயன்படுத்திக்கலாம். அது 4 முனைகள்லேயும் மஞ்சள் வந்து வச்சுட்டு நீங்கள் அதை பூஜைக்கு பயன்படுத்திக்கலாம். இப்போ எந்திரம் இல்லை அப்படிங்கிறவங்க என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு சின்ன பேப்பரில் சிவப்பு நிறத்தில் இங்கு வரக்கூடிய ஸ்கெட்ச் பென்சிலோ மார்க்கரோ பேனாவோ வச்சு கூட நீங்கள் இப்போ நான் வீடியோவில் காட்டுற மாதிரி நீங்கள் வந்துட்டு வரைஞ்சிக்கலாம். இல்லைன்னா கீழே வந்து போடாதீங்க தயவு செஞ்சு. ஏதாவது ஒரு விரிப்பு விரித்து வச்சு அதுக்கு மேலே வந்து குங்குமத்தால் வந்து இந்த எந்திரத்தை வந்து போடுங்க. தீபாவளி அன்னைக்கு செய்கிற மாதிரி இருந்தது அப்படின்னா இப்போ இந்த எந்திரத்துக்குள்ளார ஒவ்வொரு பாக்ஸுக்குள்ளாரையும் 5 ரூபாய் நாணயத்தை வந்து நான் வைக்க சொல்லுவேன். அதுவும் அந்த எண்ணெய் மறைக்காத மாதிரி வைங்க அப்படின்னு வந்து சொல்லுவேன். இது நீங்கள் வார வாரம் ரெகுலராக பண்ணுறீங்க அப்படிங்கிறதுனால நீங்கள் சும்மா வரைஞ்சி வச்சீங்க அப்படின்னாவே போதும். இதே பேப்பரையே நீங்கள் வந்துட்டு வார வாரமும் பயன்படுத்திக்கலாம். வாய்ப்பு கிடச்சிச்சு அப்படின்னா ஆன்லைன்லேயோ இல்லை எங்கே பார்த்தீங்கன்னாவோ குபேர எந்திரம் ஒன்று வீட்டில் வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க.
இந்த எந்திரத்தை நீங்கள் பூஜை அறையில் வைக்கும் போதும் கிழக்கு திசை பார்த்த மாதிரியோ அல்லது வடக்கு திசையை பார்த்த மாதிரியோ நீங்கள் ஒட்டி வைக்கிறதோ இல்லை அப்படியே வச்சு வழிபாடு செய்கிறதோ பண்ணுறது நல்ல பலனை கொடுக்கும். அடுத்து வீட்டில் எப்போ ஏற்றுற விளக்கையே வந்துட்டு நீங்கள் ஏற்றி வச்சுக்கலாம். முடிஞ்சால் குத்து விளக்கு வந்து பயன்படுத்துங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. சிம்பிளாக பண்ணணும்னு சொல்லிட்டு நான் அதிகமாக சொல்ல வரல. அடுத்து நிவேதனம்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வெற்றிலை பாக்கு இதெல்லாமே நீங்கள் வச்சுக்கலாம். முடிஞ்சால் ஏதாவது ஒரு இனிப்பு வகை வந்து செய்யுங்க. கேசரி, சர்க்கரை பொங்கல் இது மாதிரி வந்துட்டு செய்யுங்க. இல்லைன்னா ஒரு துண்டு வெல்லம் இருக்குது இல்லையா, வெல்லமோ பனங்கற்கண்டோ இதை கூட நீங்கள் வைக்கலாம். வீட்டில் வெள்ளை சர்க்கரை வச்சுருந்தீங்க அப்படின்னா அதை கூட ஒரு சின்ன தட்டில் போட்டு நீங்கள் நிவேதனமாக வைக்கலாம். கண்டிப்பாக வந்து இனிப்பு பொருள் தான் வைக்கணும். அடுத்து பூக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குபேரருக்கும் மகாலட்சுமி தாயாருக்கும் பிரியமான பூவுன்னு பார்த்தீங்கன்னா தாமரை பூ சொல்லலாம். ஆனால் தாமரை பூ எல்லா நாட்கள்லையும் நேரங்கள்லையும் நமக்கு கிடைக்காது. அதனால மல்லிகை பூ பயன்படுத்துங்க. ஏன்னா ரொம்ப நல்லா நறுமணம் வீசக்கூடியது. அது மாதிரி மல்லிகைப்பூ, ஜாதி மல்லை அந்த மாதிரி வந்துட்டு பயன்படுத்துங்க. இல்லைன்னா சாமந்தி பூ இருக்கு இல்லையா, அது மஞ்சள் நிறத்தில் இருக்கும் இல்லையா, அது கிடச்சிச்சு அப்படின்னா அதையவே நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. இல்லைன்னா சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய ரோஜா பூ கூட நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம தெய்வத்தினுடைய படத்தை அலங்காரம் செய்வதற்காக பயன்படுத்துகிறோம். அர்ச்சனை நீங்கள் செய்யும்போது இந்த அரிசியவே வந்து நீங்கள் அர்ச்சனை செஞ்சுக்கலாம். தீபாவளி என்று செய்கிற மாதிரி இருந்ததுன்னா 108 காணிக்கையிலையும் வந்து நான் அர்ச்சனை செய்ய சொல்லுவேன். அந்த சமயத்தில் நீங்கள் ஏதேனும் ஒரு பூவையும் கூட வச்சு வச்சு தான் அர்ச்சனை பண்ணணும். தாமரை பூவோ மல்லிகை பூவோ சாமந்தி பூவோ இதை ஏதாவது ஒன்று வச்சு ஒரு காசு கூட துளி அளவு குங்குமத்தையும் வச்சு ஒரு பூவையும் வச்சு மகாலட்சுமி தாயார் பாதத்தின் முன்பு வச்சு அதன் பிறகு குபேரர் பாதத்தின் முன்னாடி வச்சு ஒரு சின்ன தட்டில் வந்து போட்டு வைக்க சொல்லுவேன். இதுதான் வந்து தீபாவளி என்று செய்யக்கூடிய முறை. வாரம் வாரம் செய்யும்போது நம்ம இவ்வளவெல்லாம் வந்துட்டு மெனக்கெட்டு செய்யணுன்ட்டு இல்லை, அது அவங்கவுங்களுடைய விருப்பம். நான் இப்போ சொல்கிறது எல்லாமே ரொம்ப ரொம்ப சிம்பிளாக செய்கிறதுக்கு தான். அதனால் வந்து நீங்கள் இது மோளெல்லாம் பண்ணி வச்சுருங்க, அலங்காரம் பண்ணிடுங்க, நிவேதனம் வச்சுருங்க. அடுத்து நீங்கள் என்ன செய்கிறீங்க அப்படின்னா அந்த அர்ச்சதை இருக்குது இல்லையா, அந்த அர்ச்சதையை தனியாக ஒரு சின்ன தட்டு வந்து எடுத்து வந்து வச்சுக்கோங்க. அப்படியே தூவி விடாதீங்க. இப்போ அந்த அர்ச்சதையை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நீங்கள் 27 முறையோ 108 முறையோ அர்ச்சனை செய்கிற மாதிரி வரும். அப்படி செய்யும்போது நீங்கள் முதல்ல மகாலட்சுமி தாயே போற்றி அப்படின்னு வந்து சொல்லுங்க. அதன் பிறகு ஓம் குபேராய நமக, ஓம் தனபதியே நமக அப்படின்னு சொல்லுங்க. இப்போ இதை மூணையுமே நீங்கள் சொல்லணும். முதல்ல என்ன சொல்லணும், ஓம் மகாலட்சுமி தாயே போற்றி அப்படின்னு சொல்லிட்டு ஓம் குபேராய நமக, ஓம் தனபதியே நமக. ஏன்னா குபேரருக்கு பணம் வந்துச்சு அப்படின்னாலும் அது மகாலட்சுமி தாயார்கிட்ட இருந்து தான் வந்தது. அதனால கண்டிப்பாக மகாலட்சுமி தாயார் வழிபாடு செஞ்ச பிறகுதான் நம்ம குபேரர் வழிபாடு செய்யணும். இது எல்லா வழிபாடும் செய்யறதுக்கு முன்னாடியே விநாயகர் பெருமானையும் குலதெய்வத்தையும் நீங்கள் வழிபாடு செய்யணும். இது உங்களுக்கே தெரியும் அப்படிங்கிறதுனால தான் நான் சொல்லாமல் விட்டுருந்தேன். இருந்தாலும் புதுசாக செய்யணுங்கிறவங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. அவங்க ரெண்டு பேர்த்து பாதத்துலேயும் இந்த அர்ச்சதையை காட்டிட்டு தனியாக ஒரு தட்டு வைக்க சொன்னேன் இல்லையா, அந்த தட்டில் வந்துட்டு நீங்கள் அந்த அரிசியை வந்து போட்டு வைங்க, கீழே வந்து இறைக்காதீங்க. அதன் பிறகு எல்லாம் சொல்லி முடிச்சுட்டு ஊதுபத்தி, கற்பூர ஆராத்தி எல்லாமே வந்துட்டு காட்டிடுங்க. அதன் பிறகு அங்கே வச்சிருந்த காசு எடுத்து நீங்கள் பத்திரமா வச்சுக்கோங்க. மங்கள பொருட்கள் வாங்குறதுக்கு பயன்படுத்திக்கோங்க.
எந்திரம் வந்து தகடாக வச்சு பயன்படுத்துனீங்கன்னா நீங்கள் பூஜை அறையில் வச்சுக்கோங்க. இல்லை பேப்பரில் எழுதி வச்சுருக்கீங்க அப்படின்னா அதை எடுத்து நீங்கள் உங்கள் பர்ஸில் வந்து வச்சுக்கோங்க. பணவரவு அதிகரிக்கும். இப்போ இதையவே கூட நீங்கள் இன்னொரு காப்பி வரைஞ்சி வச்சு நீங்கள் உங்கள் வீட்டு சுவற்றில் வந்து ஒட்டி வைக்கலாம். இருந்தாலும் பர்ஸில் வச்சுக்கிறது இன்னுமே நல்லது. அடுத்து இப்படி அர்ச்சனை பண்ணும்போது இந்த அர்ச்சதையெல்லாம் நமக்கு இருக்கும் இல்லையா, அதெல்லாம் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காக்கை குருவிகளுக்கோ இல்லை எறும்புகளுக்கோ வந்துட்டு நீங்கள் உணவாக கொடுக்கறது நல்லது. இல்லைன்னா இப்போ அதில் மஞ்சள் எல்லாம் ஒட்டிகிட்டு இருக்கிறதுனால நல்லா கழுவி சுத்தம் பண்ணிவிட்டு அதன் பிறகு நீங்கள் இதில் சர்க்கரை பொங்கல் செஞ்சு சாப்பிட்றது அப்படிங்கிறதும் நல்லது. ரொம்ப எளிய முறையில் வார வாரம் வியாழக்கிழமை செய்யக்கூடிய முறையை தான் நான் வந்து உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். இதில் பிரம்மாண்டமாக இன்னும் நல்லா செய்யணும் அப்படின்னா நீங்கள் எனக்கு கமெண்ட்டில் வந்து கேளுங்க, அதுக்கு தனியாக ஒரு பதிவே கொடுத்துட்றேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மற்றவங்களோட பகிர்ந்துக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.